வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், கனடாவுக்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ள வந்து அப்ளை பண்ணி வார சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கையில் இந்த 2025 வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றதா என்று பார்த்தால் ஆம். அதாவது கடந்த ஆண்டுகளை பார்த்தால் சர்வதேச மாணவர்களுடைய விருப்பு நாடாக கனடா இருந்திருந்தது. அதிகளவு சர்வதேச மாணவர்களுக்குரிய இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் பெர்மிட்டுகளை வந்து ஸ்டடி பெர்மிட்டுகளை வழங்கியிருந்தது, அவர்களுடைய ஒர்க் பெர்மிட்டுகளையும் வழங்கியிருந்தது. ஆனால் 2025 திட்டமிடப்பட்டிருந்தது கனடாவினுடைய குடிவரவு குடியகல்வு அதனுடைய கொள்கையின்படி சுமார் 3,64,000 அல்லது 67,000 விண்ணப்பங்கள் சர்வதேச மாணவர்களை உள்ளீர்க்கலாம் என்ற திட்டமிடலோடு இருந்தது. ஆனால் இதுவரைக்கும், அதாவது 8 மாதங்கள் ஆகஸ்ட் நடந்து கொண்டிருக்கின்றது, இதுவரைக்கும் 2,64,000 சொச்சம் தான் விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன, மிகுதி வரவில்லை. கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடுகையில் சர்வதேச மாணவர்களுடைய விண்ணப்பங்கள் குறைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முதல் இந்திய மாணவர்கள் அள்ளுகொள்ளையாக வந்து இங்கு ஆக்கிரமித்தது. பிறகு அவர்களுடைய ஸ்டடி பெர்மிட்டில் இருக்கிற விஷயங்கள் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தது. பலரை வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகள், அதற்குரிய இந்திய மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் ஆங்காங்கே கடந்த காலங்களில் கடந்த ஆண்டுகளில் நடைபெற்றிருந்தது. பின்னர் இங்கே இருக்கின்ற மாணவர்கள் கூட அவர்கள் பிஆர் வந்து ரிஜெக்ட் ஆகி, அதுக்குரிய பாயிண்ட்ஸ்கள் இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி, ஒர்க் பெர்மிட் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படாமல் கன பேர் வெளியேறிவிட்டார்கள் ஏற்கனவே. மற்றது இன்னும் ஒரு வெளியேறுவதற்குரிய இன்னும் ஒரு ரீசன் இருக்கின்றது. இங்கே வந்து வேலை வாய்ப்புகள் குறைவடைந்து விட்டன. அதிகளவு குடியேற்றவாசிகள் விசிட்ட விசாவில், ஸ்டூடெண்ட் விசாவில், வெவ்வேறு விசாக்களில் வந்தபடியால் சில இடங்களில் மட்டும் பல்கி பெருகி வாழ்வதனால், செறிந்து வாழ்வதனால் வேலை வாய்ப்பின்மை காரணமாக அவர்கள் அந்த வருபவர்கள் அங்கே வந்து பேங்கில் வந்து ஒரு பேலன்ஸை காட்டிக்கொண்டு இங்கே வருவார்கள். ஆனால் தொடர்ந்து வேலை செய்துதான் அந்த படிக்கின்ற செமஸ்டர் ஃபீஸை வந்து கட்டி கொண்டிருக்கணும். ஆனால் வாழ்க்கை செலவு, தங்குமிட செலவு, உணவு, பிரயாண செலவுகள், படிப்பு செலவு, அதை விட இந்த பரீட்சை செலவுகள், ஃபீஸ், அகடமிக் ஃபீஸ் செலவுகளை வந்து அவர்களால் வந்து கவர் பண்ண, அதாவது வந்து அவர்களால் வந்து அதை மேனேஜ் முகாமைத்துவம் பண்ண முடியாத காரணங்களில் பல மாணவர்கள், இந்திய மாணவர்கள் குறிப்பாக இடர்பாடுகளை சந்தித்திருந்தார்கள். அந்த இடர்பாட்டை சந்தித்த மாணவர்கள் இடையிலே வந்து ட்ராப் பண்ணினார்கள், படிப்பை விட்டார்கள். அல்லது வெவ்வேறு நாட்டு மாணவர்கள், இந்திய மாணவர்கள் உட்பட அகதி விண்ணப்ப கோரிக்கைக்கு சென்றிருந்தார்கள். அது பெரிய ஒரு தலையீடியை கனேடிய அரசுக்கு கொடுத்திருந்தது. அந்த வகையிலே பாராளுமன்றத்தில் கூட இமிகிரேஷன் அமைச்சரை நோக்கி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இந்த சர்வதேச மாணவர்களை வந்து ஏன் ஆகலும் உள்ளுக்க ஈர்க்கிறீர்கள், ஏன் குடிவரவாளர்களை அதிகளவாக உள்ளீர்க்கிறீர்கள், மற்றது விசா முடிந்தாக்கள் எப்போ வெளியேற்றப் போகிறீர்கள் என்று சரமாரியான கேள்விகள் கடந்த கால அமர்வுகளிலே இடம்பெற்றிருந்தது. இதன் பின்னணியிலேயும் ஒவ்வொரு ஆண்டு கொள்கையின்படி சுமார் 3,64,000க்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்களுக்குரிய அனுமதிகளை வழங்க திட்டமிட்டிருந்த போதிலும் குறைவடைந்திருக்கிறது. இது இன்னும் 4 மாதம் தான் இருக்கிறது. மிச்சத்தை வந்து ஈடு கொடுக்க முடியுமா தெரியவில்லை. கனடா உங்களுக்கு தெரியும், கல்விக்குரிய ஒரு நாடு, விருப்பத்துக்குரிய நாடு. ஆனால் இந்த விருப்பத்தை மாணவர்கள் இப்பொழுது குறைத்திருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தால் இங்கு வாழ்க்கை செலவு குறைந்து கூடிவிட்டது. முன்னையதோடு ஒப்பிடுகையில் வாழ்க்கை செலவு கூடிவிட்டது, வேலை வாய்ப்பு வந்து குறைந்து விட்டது. ஆகவே அவர்களுடைய அகடமிக் ஃபீஸை அவர்கள் உழைத்து கட்டுவதற்குரிய இடர்பாடுகளை எதிர்நோக்குகிறார்கள். இதனால் வந்து கல்வியை இடைநடுவிலே விட வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. பிறகு விட்டாலும் இங்கே இருப்பதற்குரிய நிலைமைகள் வந்து ஏதுவாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் வெளியேறிய வேண்டிய காரணங்கள் இருந்தது. அந்த மாணவர்களுடைய அனுபவங்களை பெற்றோ என்னவோ சில மாணவர்கள் இங்கே வருவதற்கு தயக்கம் காட்டியிருக்கலாம். ஆகவே உறவுகளே, ஒன்றே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்படியாவது கனடாவுக்கு படிப்பு விசாவில் வந்து விடலாம் என்பதற்காக நீங்கள் அங்கே பேங்க் பேலன்ஸை போட்டு காட்டி ஒரு குறித்த கொஞ்ச காசை வச்சுக்கொண்டு இங்கே வந்து உழைத்து படித்து கொண்டிருக்கலாம் என்ற காலம் மலையேறிவிட்டது. ஏனென்றால் நீங்கள் வந்த உடனே கொஞ்சம் ஒரு 1 இயருக்குரிய பீஸை கூட உங்கள்கிட்ட கையில் இருப்பு இல்லாட்டிக்கு கூட நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு ஒர்க் பர்மிட் வந்தாலும், ஸ்டடி பர்மிட்டுக்கால ஒர்க் பர்மிட் வந்தாலும் உங்களால் உடனடியாக நல்ல வேலைக்குள்ளே போக முடியாது. அடிமட்ட வேலைக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. அப்படி போனாலும் உடனடியாக நல்ல சம்பளத்தை நீங்கள் பெற முடியாது, நல்ல அவர்ஸ் கிடைக்குமான்றதும் சந்தேகம். ஆகவே அப்படியான இடங்களில் வந்து நீங்கள் வந்து கனவோட வருவீங்கள், வந்து அடுத்த மாதமே ஒரு வேலை கிடைச்சிடும், நான் சேர்த்து சேர்த்து இந்த தங்குமிட செலவு, கல்வி செலவு, போக்குவரத்து செலவு, உணவு செலவுகளை நான் மேனேஜ் பண்ணலாம், அகடமிக் ஃபீஸை கொடுக்கலாம் என்று. ஆனால் அது இப்பொழுது கொஞ்சம் இடர்பாடான நிலைமை கனடாவிலே. நீங்கள் வேலை எடுப்பது கஷ்டம், எடுத்தால் நல்ல சம்பளத்துக்கு எடுப்பது கஷ்டம், நல்ல அவர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். அதை விட நீங்கள் அதை உழைத்து அகடமிக் ஃபீஸை சேர்த்து கட்டுறதுன்றது அது வந்து மிகப்பெரிய கஷ்டம். ஆகவே நீங்கள் இடர்பாட்டில் வந்து தள்ளப்படுவீர்கள். ஆகவே குறித்த கையிருப்போடு உள்ளவர்கள் நல்ல ஒரு ட்ராக்கெட்டோட வந்து, அதாவது இந்த இலக்கோட வந்து நான் படித்த இந்த கோர்ஸில் முன்னேறணும் என்றாக்கள் வருவதற்கு நல்ல ஒரு சிறந்த நாடு. அதை விட முந்தி நீங்கள் பார்த்திருப்பீங்க, என்ன கோர்ஸ் என்றாலும் பரவாயில்ல, கனடாக்குள்ளே போனால் காணும், உழைச்சிடலாம், எப்படியா உழைச்சிடலாம் என்றது வந்து கொஞ்சம் அவதானமாக இருங்கள். அதுக்காக நான் கனடாவை குறை கூறவில்லை. கொஞ்சம் இந்த காலகட்டத்திலே அவதானமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லாமல் அடுத்த மாதமே வந்து உழைத்த அகடமிக் ஃபீஸ் கட்டலாம் என்றவர்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக யோசிக்க வேண்டும். அவருடைய பெற்றோர்களும் நல்ல வழிகாட்ட வேண்டும். அங்கே இருக்கிற ஏஜென்ட்ஸ் மேர் அப்ளை பண்ணுறார்கள் உசுப்பேத்தி விடுவினம். ஆனால் நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. உங்களுடைய நண்ப நண்பிகள் உறவுகளுக்கு பகிருங்கள். அவர்கள் வந்து ஸ்டடி பேமெண்ட்டில் வந்து ரை பண்ணுகிறார்கள் என்றால் நீங்கள் அவர்களுக்கு பகிருங்கள், உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.